அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவனுடைய பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னவர் மேலும் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதன் மூலமாக நாம் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க போகிறோம். ஆபிரகாம் அவனுடைய காலத்தில் இருந்த மக்களுக்கு மாத்திரமல்ல, பின் வந்த ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு வந்த மக்களுக்கும் அவன் ஒரு ஆசீர்வாதமாக, விசுவாசத்தின் சின்னமாக, விசுவாசிகளின் தகப்பனாக வாழ்ந்து நமக்கு இப்பொழுது எடுத்துக்காட்டாக இருப்பதை நாம் தியானித்தோம். நிச்சயமாக இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்த இரண்டாவது வசனம் சொல்லுது. Isaiah fifty one verse two says, அவன் ஒருவனாய் இருக்கையில் கர்த்தர் அவனை அழைத்தார், அவனை ஆசீர்வதித்தார், அவனை பெருக பண்ணினார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். Look upon to only our patriarchs, only our forefathers. Do not look upon to the people those who are going astray in the world. இந்த உலகத்தில் அழிந்து போற மக்களை நோக்கி பார்க்காதிருங்க. உங்களுக்கு முன்பதாக தேவன் வைத்திருக்கிற நல்ல உதாரணங்களை, நல்ல எடுத்துக்காட்டுகளை நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. யாரை நோக்கி பார்க்கணும்? உங்களுக்கு முன்பதாக தேவன் வைத்திருக்கிற நல்ல எடுத்துக்காட்டுகளையும் நல்ல முன் உதாரணங்களையும் நம்ம நோக்கி பார்க்கணும். இன்னைக்கு உலகத்தில் உள்ள மனிதர்களை பார்த்து அவங்களுக்கு அப்படி நடந்துச்சுன்னா எனக்கும் அப்படிதான் நடக்கும்னு நினைக்காதீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவங்க வேற, நீங்க வேற. அவங்க தேவன் வேற, உங்க தேவன் வேற. ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
வரலையா சொல்லுங்க. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அவர்களை நோக்கி பாருங்கள், விசுவாச வீரர்களை நோக்கி பாருங்கள். அவர்களை கர்த்தர் அழைத்தார், அவர்களை ஆசீர்வதித்தார், அவர்களை பெருக பண்ணினார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் சொல்கிறார், உங்களை அழைத்தவர் உங்களை நிச்சயமாயே ஆசீர்வதிப்பார். The one who has called you, he will bless you and he will multiply you in Jesus name. Amen. அதோடு மாத்திரமல்ல, எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆபிரகாம் ஒரே ஒருவனாயிருந்து தேசத்தை சுதந்தரித்து கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆமென். ஆபிரகாம் ஒருவனாயிருந்து தேசத்தை சுதந்தரித்து கொண்டான் என்று யாரு சொல்றாங்க? அந்நிய ஜனங்கள் சொல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. பாழான இடங்களில் உள்ள குடிகள் சொல்லுகிறாங்க. இன்றைக்கு உங்களை பார்த்து பிற மனிதர்கள் சொல்ல போறாங்க, என்ன தெரியுமா? நீங்க ஒருவனா இருந்தபடியினால் உங்களை இந்த தேசத்திற்கு அழைத்து வந்த ஆண்டவர், நீங்க எல்லாம் குடும்பமா வந்தீங்களா? ஐ மீன் குடும்பம்னா உங்க ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்க. ஐ மீன் உங்களை குடும்பமாக, ஐ மீன் உங்க பிரதர்ஸ் மதர்ஸ், சாரி உங்க brothers and mother and sisters and family எல்லாரும் ஒரு பரிவாரமா வரல. நம்ம அநேகரை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்க்கும் பொழுது எல்லாரும் தனித்தனியாக தான் வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்கிறார், இந்த தேசத்தை நீங்கள் சுதந்திரிப்பதற்கு கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை அழைத்தவர், ஆசீர்வதித்தவர், பெருக பண்ணினவர் இந்த தேசத்தை சுதந்திரிக்க உதவி செய்வார். ஹல்லேலூயா. இந்த தேசம் உங்களை சுதந்திரிக்க கூடாது. ஹல்லேலூயா. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? Let not the nation inherit you, but the you should inherit the nation. Hallelujah. வித்தியாசம் புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ தமிழ்ல சொல்லியாச்சு, இங்கிலீஷ்ல சொல்லியாச்சு. உலகம் உங்களுக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் உலகத்துக்குள்ளே போய் மக்களை என்ன செய்யணும்? சீஷராக்கணும். வரலையா சொல்லுமா? கப்பலுக்குள்ள தண்ணி வந்துருச்சுன்னா கப்பல் அமிழ்ந்து போயிடும். இன்னைக்கு அநேக கப்பலுக்குள்ள தண்ணி வந்திருக்குது. ஒய் நம்ம அப்படி விட்டுருக்கோம். கப்பலுக்குள்ள தண்ணி வர விடக்கூடாது, தண்ணியில தான் கப்பல் போகணும். ஒரு ஆளே சொல்லுவோமா? நம்முடைய வாழ்க்கையில நாம் இந்த தேசத்தை சுதந்திரிக்க, சுதந்திரமாக பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசிக்கிறவங்க இல்லையா சொல்லுங்க. அங்க இருக்கிற எல்லா இனங்களையும் அவர்கள் துரத்தினார்கள், ராஜாக்களை முறியடித்தார்கள். கானான் தேசத்தை கர்த்தர் சுதந்திரித்தார், சுதந்திரிக்கும்படிக்கு அவர்களுக்கு சுதந்திரமாய் கொடுத்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த தேசத்தை நாம் சுதந்திரிக்க போறோமே ஒழிய தேசம் உங்களை சுதந்திரித்து உங்களை அடிமைகளாக மாற்றிவிடக் கூடாது. தயவு செய்து ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்று சொல்லி புதிய ஏற்பாடுல பார்க்கும் பொழுது இது எப்படிங்க சாத்தியமாகும்? அவனுக்கு யாராவது அஹ், எடுத்துக்காட்டான முன் உதாரணங்கள் இருந்தார்களா? இல்லை. அவன் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? அதனால தான் he became a blessing to many people, because he did not do according to the law, but he believed the lawmaker. Amen. He believed in the lawmaker. He is the one who made the law. Amen. நான் இந்த இன்னைக்கு எனக்கு எப்பவுமே நான் ஒரு புக்கு வச்சுருப்பேன். அந்த புக்கு போன வாரம் எங்கே வச்சுன்னு தெரியல. பட் என்னுடைய இன்னொரு புக்கு உண்டு, நோட்ஸ் எழுதுகிற புக்கு. அது bible ஸ்டடிக்காக யூஸ் பண்ணுவோம் அப்பப்போ. அந்த புக்கு எடுத்து நான் இன்னைக்கு அவசரத்துக்கு அதில் நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு உள்ள ஒரு பாட்டு, ஏற்கனவே இந்த வருஷத்துடைய வாக்குத்தத்த பாட்டு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமம் அல்ல, அந்த பாட்டை நான் இந்த பேப்பரை நான் எழுதி அப்படி இந்த புக்கில் நடுவில் வச்சிருக்கிறேன். அப்போ ஆஃபீஸ்க்கு வந்துட்டு அந்த புக்கை புரட்டி இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த கலாத்தியர்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரம், இப்போ வேண்டாம், மூன்றாவது அதிகாரத்தில் நான் எழுதி வச்சிருக்கிற நோட்ஸில் இந்த புக் இந்த பேப்பரை வச்சிருக்கிறேன். அந்த அந்த கலாத்தியர்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரத்தில் நான் bible ஸ்டடிக்கு நான் எடுத்த நோட்ஸில் நான் சில காரியங்களை எழுதி வச்சிருக்கிறேன். அது இன்னைக்கு கரெக்டாக நம்முடைய சப்ஜெக்டுக்கு கரெக்டாக வருது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பார்த்தீங்கன்னா கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் அஹ், சொல்கிறது, அவன் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? It is your faith that is going to be a righteousness for you. Amen. நீங்க தேவனை விசுவாசித்தால் அதுதான் உங்களுக்கு நீதி. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அதாவது law brings two things to our life. ஒரு சட்டம், ஒரு நியாயப்பிரமாணம் ரெண்டு காரியங்களை நமக்கு கொண்டு வருகிறது. ஒன்று, தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும் அந்த தேவனுடைய குணாதிசயங்களையும் குறிக்கிறது இந்த சட்டம், அதாவது நியாய பிரமாணம். ரெண்டாவது, இது வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவ் சைடு. நெகட்டிவ் சைடில் இந்த லா என்ன பண்ணுதுன்னா, இந்த தேவனை விசுவாசியாதபடிக்கு, ஆமீன், இந்த சட்டத்தை விசுவாசிக்கிறதற்கு அநேக மக்களை திசை திருப்புகிறது. இதுதான் நடந்தது. யூதர்கள் நியாயப்பிரமாணத்தை விசுவாசித்தார்கள், அவர்கள் கிறிஸ்துவை விசுவாசிக்கல. So we are not believing the law, but we are believing the law maker. விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. Hallelujah. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில when you believe the lawmaker, when you have faith on the lawmaker, it is considered as righteous for you. Amen. நீங்க ஆபிரகாமை பார்க்கும்போது தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவன் தேவன் கொடுத்த நியாயப்பிரமாணத்தை விசுவாசிக்கல, அவன் தேவனையே விசுவாசித்தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிற இல்லையா சொல்லுங்க. நாம் சட்டத்திட்டங்களை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறது உண்மைதான். அந்த சட்டத்திட்டங்களை அநேகர் என்ன செய்கிறோம், நம்ம நம்ம நடைமுறைக்கு நடைமுறைப்படுத்துகிறோம். அதாவது கலாச்சாரம் என்றுதான சட்டத்திட்டம், அல்லது பழக்க வழக்கங்கள் என்றுதான சட்டத்திட்டம், அல்லது நமக்கு எப்பொழுதுமே நம்ம மனசுல வச்சிருக்கிறதான சில நடைமுறைகள், வழிமுறைகள் என்றுதான காரியங்கள். ஆனா கர்த்தர் சொன்னதை நம்ம செய்கிறோமா? இன்றைக்கு அதுதாங்க முக்கியம். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கர்த்தர் சொல்கிறதை அவங்க செய்கிறது இல்லை. ஆனா மனிதர்களால் கொடுக்கப்பட்டதான சில நெறிமுறைகளை நெறிமுறைகளை பற்றி சொல்ல முடியாது, சில சடங்காச்சாரங்களை, சில சம்பிரதாயங்களை பின்பற்றுகிற மனிதர்களாக இருக்கிறார்கள். அது நீதியாக எண்ணப்பட முடியாது. நீங்கள் தேவனை விசுவாசிக்க வேண்டும். அதனாலதான் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் நமக்கு இன்றைக்கு ஒரு முன்மாதிரியான எடுத்துக்காட்டாக, ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறான். ஹல்லேலூயா. When you follow the principles of uh, Abraham, you will do what is right before God. Amen. That is called the righteousness of God. அப்போ விசுவாசத்தினால் வருகிற நீதி. நாம நான்கு ரோமர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, Romans chapter four verse thirteen, விசுவாசத்தினால் வரும் நீதி நியாயப்பிரமாணத்தினால் கிடைப்பது அல்ல. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. பாருங்க அந்த வா ஓகே, இப்போ சுதந்திரிக்கிறத பேசிட்டு இருக்கிறோம். அப்போ நீங்க இந்த சுதந்திர இந்த தேசத்தை சுதந்திரிப்பீங்கன்னு ஆண்டவர் சொன்னாரு. அப்போ தேசத்தை சுதந்திரிக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தையை எங்க படிச்சோம் நம்ம? ஸ்தோத்திரம், எசேக்கியேல் முப்பத்தி மூணு இருபத்தி நாலு. ஓகே, முப்பத்தி மூணு எசேக்கியேல் முப்பத்தி மூணு இருபத்தி நாலு. இது Old Testament. But New Testament அவன் இவ்வுலகத்தை சுதந்திரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்காவது அவன் சந்ததிக்காவது நியாய பிரமாணத்தினால் கிடைக்கல. ஹல்லேலூயா. எப்படி கிடைக்கல? நியாய பிரமாணத்தினால் கிடைக்கல. இன்னைக்கு நிறைய பேருக்கு எனக்கு தகுதியே கிடையாது பாஸ்டர், ஆனா கூட அந்த பொசிஷனை எனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அதுதாங்க தேவ நீதி. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? மனுஷருடைய நீதியில பார்த்தீங்கன்னா, you may not be eligible, you may not be worthy, you may not be qualified, you may not have some experience, but you receive the blessing. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு அதான் கிருபை. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவன் உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்காவது அவன் சந்ததிக்காவது நியாய பிரமாணத்தினால் கிடையாமல் விசுவாசத்தினால் வருகிற நீதியினால் கிடைத்தது.
ஹல்லேலூயா. இன்றைக்கு இதுதான் ஆபிரகாம் நமக்கும் உங்- எங்களுக்கும் உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிற ஒரு நிலைமை. இன்றைக்கு நீங்க விசுவாசிக்கிறத உங்க பிள்ளைகள் பார்க்கும் பொழுது நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். விசுவாசிக்கிற வழியா சொல்லுங்க. Only when you believe, when you have faith on God, you will be a blessing to your children when they follow you. Amen. Hallelujah. ஆபிரகாமுக்காவது அவன் சந்ததிக்காவது, ஆ, ஈசாக்குன்னு சொல்லல, சந்ததினா விசுவாசத்தின் சந்ததியாகிய நாம் எல்லாருக்கும் நியாயப்பிரமாணத்தினால் எதுவும் கிடைக்க போறதில்ல. ஆனா விசுவாசத்தினால் வருகிற நீதியினால் கிடைக்கும். விசுவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க. அதே கலாத்தியர்கள் நிருபம், ஐ மீன், இதே ரோமர் நாலு ரெண்டு மூணு அதான் சொல்லுது. அஹ், மூ- கலாத்தியர் மூணு ரெண்டு ஏற்கனவே படிச்சிட்டோம். ஐ மீன் ரோமன்ஸ் ஃபோர் செவன்டீன் பாருங்க. அநேக ஜாதிகளுக்கு நான் அவனை தகப்பனாக அவன் வைக்கிறேன் என்று சொல்கிறார். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவரும் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான். இந்த இடத்துல பாருங்க, ஒரு அருமையான ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். இல்லா மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர். ஹல்லேலூயா. When there is nothing, he calls it he calls it by name. I mean, சூரியன் என்பதே இல்லை, ஆனா சூரியன் உண்டாக கடவது என்று சொல்கிறார். வெளிச்சம் என்பதே இல்லை, வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் உண்மை. இன்றைக்கு இல்லாதவைகளை இருக்கிறவங்க வாழ்க்கையில எது இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலமாக எனக்கு இது உண்டாக கடவது என்று சொல்லுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் நான் சொல்றேன் ஆண்டவரே, நீங்க இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைத்த தேவன். சந்திரங்கள் சந்திரன் இல்லை, சூரியன் இல்லை, நட்சத்திரங்கள் இல்லை, அவன் வெளிச்சம் இல்லை, எல்லா எல்லாம் இல்லாத சூழ்நிலையில எல்லாம் உண்டாக கடவுது என்று. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, வேலை உண்டாக கடவது. ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கடந்த நாட்களில் யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு ஆம், வாஷிங்டன் டிசிக்கு நாங்கள் ப்ரேயருக்கு போயிருந்த பொழுது கடந்த நாட்களில் மூன்று நாள் உபவாச ஜபத்திற்காக வாஷிங்டன் டிசிக்கு சுசி, மகள் சு சிந்தியா, அவங்களுடைய ஃப்ரெண்டு எல்லாரும் நாங்கள் நாலு பேரும் போயிருந்தபோது அங்கே ஒரு பிரதர் சொன்னார் என்கிட்ட, மஸ்கெட்டில் நீங்கள் வந்தபோது அந்த பொசிஷன் உங்களுக்காகவே கிரியேட் பண்ணாங்க இல்லை அப்படின்னு கேட்டார். அப்புறம் உங்களுக்கு இது ஞாபகம் இருக்குதா அப்படின்னு. உங்களுக்கு எப்படிங்க ஞாபகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் செய்கிறத பிறர் பார்த்து அவங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஸோ நமக்காக ஆண்டவர் புதிய காரியங்களை செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. அதை கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்து கொண்டு சாட்சியை நம்மை பற்றி சாட்சியா சொல்லணும். ஒரு ஆளியா சொல்லுங்க. அப்போ பாருங்க, தேவனுக்கு முன்பதாக அவன் எல்லாருக்கும் தகப்பனானான். இதே ஆபிரகாமை பத்தி இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுறேன்ல, இதே மாதிரி இயேசு பேசினாருங்க. இயேசு என்ன சொன்னாரு? ஆபிரகாமை பத்தி பேசுறாரு. எங்க பேசினாரு? ஆமீன். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் திருப்பி பவர் பாயிண்ட்ல கொஞ்சம் கொண்டு வாங்களா. ஆமீன். யோவான் John's Gospel chapter eight verse thirty nine. அங்கே இயேசு கிறிஸ்து யூதர்கள் மத்தியில் அவர் பேசுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பரிசேயர்கள் மத்தியில் சொல்கிறாரு, முப்பத்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வேதம் சொல்கிறது, நீங்கள் அந்த முப்பத்தி ஏழு முதல் வாசிக்கலாம். ஓகே, அது விட்டு இப்ப வாசிக்க வேண்டாம், இப்ப வாசிக்க வேண்டாம். நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியார் என்று அறிவேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஆனாலும் முப்பத்தி ஏழு, ஆனாலும் உங்களுக்குள்ளே என் உபதேசம் இடம் பெறாதபடியால் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள். அப்ப ஆபிரகாம் எவ்வளவு விசுவாசித்தான்? ஆபிரகாமுடைய விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது. எல்லாம் இவங்களுக்கு தெரியும். இந்த பரிசேயர்களுக்கும் இந்த யூதர்களுக்கும் நன்றாக தெரியும். ஏன்னா மேல இருபத்தி முப்பத்தி ஒன்னாவது வசனம் சொல்லுது, தம்மை விசுவாசியாத யூதர்களை நோக்கி என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் அப்படின்னு. அப்ப யூதர்களுக்கு எல்லாமே தெரியும், ஆபிரகாமை பத்தி நல்லா தெரியும். ஆனா இவங்க என்ன செய்கிறாங்க? ஆபிரகாம் சந்ததி என்று அறிவேன், ஆனாலும் உங்களுக்குள்ளே என் உபதேசம் என்ன செய்யறதில்லை, இடம் பெறாதபடியால் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள். ஆண்டவர் சொன்னது உண்மை. யாரை பத்தி சொன்னாரு? யூதர்களுடைய முற்பாட்டனாகிய ஆபிரகாம் பத்தி சொன்னாரு. ஆனா அந்த உபதேசம் அவங்க உள்ளத்துல இன்னும் நிலைத்து நிற்கல. அதனாலதான் ஆபிர இயேசுவை, அந்த ஆபிரகாமை பற்றி சொன்ன இயேசுவை கொலை செய்கிறாங்க. இன்னைக்கும் ஊழியக்காரங்க சொல்லுகிற வார்த்தை அவங்க உள்ளத்துல இருக்காது. ஆண்டவருடைய வார்த்தையை தான் சொல்லுவோம், இந்த பைபிளோட தான் சொல்லுவோம். ஆனா என்ன அவங்க என்ன செய்வாங்க? கொலை செய்வதற்கு அப்படியாவது ஒழிச்சு கட்டணும், தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிடணும், இந்த இவங்கெல்லாம் ஊழியம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? மக்கள் நிற்பாங்க. அதான் இன்னைக்கு சொல்ற, அது பழைய ஏற்பாடு, ஐ மீன் ஆண்டவருடைய நாட்கள்லேருந்து இப்பவும் அது பின்பற்றிட்டே வருது. வர இல்லையா சொல்லுவோமா? இல்லையா? நடக்குதா இல்லையா? ஆமா, வசனம் இதே bible தான். இந்த bible இவங்களுடைய முற்பிதாக்களுடைய bible தான், இது இவங்களுடைய படி பாரம்பரியம் தான். ஆனாலும் அந்த அந்த உபதேசம் இவங்களுக்குள்ள என்ன செய்யல, இடம் பெறவில்லை, நிற்கவில்லை. It's the my word has no place in you, but you seek to kill me because my word has no place in you. இன்னைக்கு இந்த வார்த்தை உங்கள் உள்ளத்துல இல்லை என்றால் அந்த வார்த்தையை போதிக்கிறவர்களை தான் மக்கள் என்ன செய்கிறாங்க? அடிக்கலாம், கொல்லலாம் என்று செய்வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால ஆண்டவர் சொல்கிறார், அடுத்த வசனத்தை வாசிக்கிறோம். முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்கிறது, நான் என் பிதாவினிடத்தில் கண்டதை சொல்கிறேன், நீங்களும் உங்கள் பிதாவினிடத்தில் கண்டதை செய்கிறீர்கள் என்று சொன்னார் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம எப்படிப்பட்டதான மனநிலைமையில் உள்ளவர்களாக இருக்கிறோம்? ரோமருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நம்ம வாசித்து நம்ம முடிக்க போகிறோம். Romans chapter four verse twenty. அதில் வசனம் சொல்கிறது, ஐ மீன் நான் ஏற்கனவே வாசித்து விட்டேன். அவன் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறாரு, நீங்க சந்தேகப்படாதீங்க, நீங்கள் அவிசுவாசமாய் இராதீங்க. இந்த ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் ஆண்டவர் சொன்ன காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புத அடையாளங்களை செய்தருள்வார். உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் நல்லவர். நம்ம எழும்பி நின்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? I mean, he did not waver in the previous, I mean, he did not waver at the promise. Um, uh, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாலு இருபது, ஐ மீன், அந்த ஸ்தோத்திரம் இருக்கட்டும், பரவாயில்ல. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பெரிய இனமாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியாலே. எஃப் எஃப் ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடுவோமா? ஸ்தோத்திரம். நீ சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. நீ சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. நீ சொன்னது கரங்களை தட்டி என்றும் நடந்திடும்,
செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமும்
அல்ல, ஆவியாலே ஆகும் என்று சொன்னீர். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமும் அல்ல, ஆவியாலே ஆகும் என்று சொன்னீர். தேவ ஆவியாலே ஆகும் என்று சொன்னீர். நீ சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
அறிக்கை பண்ணுங்க. இயேசு.
இயேசு சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
ஆபிரகாமை ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவனே,
ஈசாக்கை பெருக செய்த தேவனே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவனே, ஈசாக்கை பெருக செய்த தேவனே, எங்களையும் ஆசீர்வதித்து எங்களையும் பெருக செய்து எங்களையும் வாழ வைக்கும் தேவனே, எங்களையும் ஆசீர்வதித்து எங்களையும் பெருக செய்து எங்களையும் வாழ வைக்கும் தேவனே, நீ சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இயேசு சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
வெற்றி மேல் வெற்றி தரும், வெற்றி மேல் வெற்றி தரும் தேவனே, தாவீதின் தேவன் எங்கள் தேவனே,
வெற்றி மேல் வெற்றி தரும்
தேவனே, தாவீதின் தேவன் எங்கள் தேவனே, கோலியாத்தை
முறியடித்து பெலிஸ்தியரை தோற்கடித்து எங்களையும் மீட்டு கொண்ட தேவனே, கோலியாத்தை முறியடித்து பெலிஸ்தியரை தோற்கடித்து எங்களையும் மீட்டு கொண்ட தேவனே, நீ சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இயேசு சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
தானியேலின் தேவன் எங்கள் தேவனே, சிங்கங்களின் வாய்களுக்கு மீட்டீரே.
தானியேலின் தேவன் எங்கள்
தேவனே, சிங்கங்களின்
வாய்களுக்கு மீட்டீரே. அக்கினியின் சூளையிலே அற்புதங்கள் செய்தவரே, எங்களுக்கும் அற்புதங்கள் செய்திடும். அக்கினியின் சூளையிலே அற்புதங்கள் செய்தவரே, எங்களுக்கும் அற்புதங்கள் செய்திடும்.
நீர்
சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இயேசு சொன்னது என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
சொன்னது
என்றும் நடந்திடும், செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
ஆமென். எல்லாரும்.
இயேசு சொன்னது என்றும்
விசுவாசிக்கிறவங்க வாயில அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் சொன்னது நிறைவேறும்.
செய்ய நினைத்தது ஒன்றும்
அவர் சொன்னது நிறைவேறும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. எல்லாரும் எல்லாரும் யாரும் மௌனமா இருக்க வேண்டாம். When you confess, you will receive it. When you confess, you will claim it and you will inherit it. Yes. Rishaba Raba Diva Raba Shaba Raba.
கட்டுகள் உடைக்கப்படுவதாக.
செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவன் ஒரு அற்புதத்தை செய்வீராக.
தேவன் சொன்னது என்றும் நடந்திடும்.
உடைய பிள்ளைகளுடைய கட்டுகள் உடைக்கப்படுவதாக. உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நன்மைகள் கடந்து வருவதாக.
செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
உடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக. உடைய பிள்ளைகளுடைய வேதனை நீங்குவதாக.
தேவன் சொன்னது என்றும் நடந்திடும்.
வியாதிகள் சுஸ்தம் அடைவார்களாக.
செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். கண்ணீர் கவலைகள் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போகட்டும். அரபா தீபா ரபா ஷபா ரபா தீபா ரபா பாபா. Every spirit that works against God's people will be destroyed right now in Jesus' name. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே நிர்மூலம் ஆகுவதாக. எல்லா பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், வன் கண்கள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் முறியடிக்கிறோம், அப்புறப்படுத்துகிறோம். தேவனே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். அவர்களை ஒருவனாயிருக்கையில் நீர் அழைத்தீர். அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணுகிற தேவன் நீர். இவர்கள் உம்முடைய பிள்ளைகள். கரங்கள் தட்டி நன்றி செலுத்துவோமா? அப்பா, இவர்கள் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, இவர்கள் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. இவர்களுக்காக மனம் இரங்கும் அப்பா, இவர்களுக்காக தயவாக இரங்கும் ஆண்டவரே. இவருடைய கண்ணீரை துடைத்தருளும் அப்பா, இவருடைய கண்ணீரை துடைத்தருளும். இவர்கள் வாழ்க்கையிலே நன்மைகள் உண்டாகட்டும். கட்டுகள் உடைக்கப்படுவதாக. பிசாசின் வல்லமைகள் நிர்மூலமாகுவதாக. தேவனுடைய மக்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. வேலை இல்லாத மக்களுக்கு கர்த்தர் வேலைகளை கட்டளையிடுவீராக. சுகவீனமாய் இருக்கிற மக்கள் சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அப்பா ரபா தீபா ரபா ஷபா ரஹ தீபா ரபா. வெளியே சொல்ல முடியாத விண்ணப்பங்களோடு வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன், இப்பொழுதே ஒரு அற்புதம் நடைபெறட்டும். இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாகட்டும். இந்த நிமிடத்தில் தேவனுடைய நாம மகிமைப்படும்படியாக அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறுவதாக. பிசாசுடைய வல்லமை நிர்மூலமாகட்டும். அவிசுவாசங்கள், சந்தேகங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விலகி போகட்டும். கர்த்தாவே, நீ சொன்னதை நிறைவேற்றுகிற வல்லமையுள்ள தேவன், நீ சொன்னதை செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்தது ஒருபொழுதும் தடைபடாது. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.